ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை எங்கள் ஊர் கோவிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அது லாங் வீடியோவாக ஷேர் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இன்றைக்கி லாங் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். வரும்போதே ஆஃபீஸ்லேருந்து தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். கோவில் போகிறோம் அப்படின்றதுக்காக சாரியை எடுத்து வச்சுருக்கேன்.
ஹாய் சொல்லு.
இதுதான் இன்றைக்கி வேர் பண்ணிட்டு போக போகிறோம். எல்லாருமே கிளம்பிட்டோம் ஜாலியாக. எங்கள் மாமியார் அப்புறம் சிவகாமி பசங்க எல்லாருமே தான் போயிருந்தோம்.
ஹாய் சொல்லு ரித்தி.
இவங்க எங்கள் வீட்டு லிட்டில் சாம், இவங்களும் ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள். மறக்காமல் நீங்களும் அவங்களுக்கு ஹாய் சொல்லிவிடுங்க. அவங்க பேர் வந்து லித்திகா ஸ்ரீ. கோவிலில் வந்து இந்த மாதிரி அழகாக லைட்டெல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் தூரம் தூரமாக இருக்கிறதுனால நடந்து வராமல் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் வண்டியில் வர ஆரம்பிச்சிட்டோம். வண்டியில் வந்துட்டு இதையும் தாண்டி உள்ளே போனோம். இன்றைக்கி வந்து வானூரில் இருக்கிற எல்லா கோவிலுக்கும் ஆல்மோஸ்ட் போயிடுவோம். நாங்கள் எப்படின்னா ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் கோவிலுக்கு போக மாட்டோம். வருஷத்தில் இந்த ஒரு நாள் ஆடி வெள்ளிக்கிழமையில மட்டும் ஊருக்குள்ளே இருக்கிற எல்லா கோவிலுக்கும் போயிட்டு தேங்காய் பழம் உடச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். அதனால தான் யூஸ்வலாக போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வருவோம். இந்த டைம் வந்து எங்களோட பங்காளியில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்றதுனால பொங்கல் வைக்காமல் வெறும் தேங்காய் பழம் மட்டும் உடச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இந்த கோவிலில் இந்த கோவிலில் இல்லை, மாரியம்மன் கோவிலில் ஒரு சின்ன வேண்டுதலும் இருக்குது போஷினிக்காக. அது என்னன்ட்டு அந்த கோவிலுக்கு போகிறப்ப சொல்கிறேன்.
ரித்தி வா.
இந்த மாதிரி கும்பலாக வெளியில் வரும்போது நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குமோ தெரியல, ஆனால் நம்ம பசங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இவங்க வந்து நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு க்யூட் ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க பாருங்கள். இவங்க எங்கள் வீட்டோட ரியாக்ஷன்ஸ் குயினு, க்யூட்டாக ரியாக்ஷன் எல்லாமே கொடுப்பாங்க. நான் ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ தான் எடுக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அப்புறம் இவங்க எல்லாமே ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க வெளியே. அப்புறம் கோவிலுக்குள்ளவும் போயிட்டோம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறது வந்து பச்சையம்மன் கோவில், பச்சைவாழி அம்மன் கோவில்.
என்னது?
இது வந்து எங்கள் ஊரோட ஃபேமஸான கோவில். இங்கே வந்து யார் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது வந்து நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பௌர்ணமி பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த பௌர்ணமி பூஜையில் யாராவது வேண்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் வேணும்னா இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் வேண்டிக்கலாம். ரொம்ப அமைதியாக இருக்கும். இது வந்து ஊருக்கு வெளியில் தனியாக இருக்கும். அதனால் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, அமைதியாக இருக்கும். கோவிலுக்குள்ளே போனாலே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அப்புறம் எல்லாமே எடுத்து வச்சு சாமி கும்பலான்னு சொல்லிட்டு எங்கள் மாமியாரும் வந்துட்டாங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க வந்து ஹோம் டூர் போட சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க. நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போதைக்கு வந்து வீடு வீட்டு ஹோம் டூர் போடுற அளவுக்கு நான் ரெடி பண்ணல. ரொம்ப சின்ன வீடு தான் நம்மளோட வீடு. நான் ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு நாள் ஹோம் டூர் போடுறேன். எனக்கு வீடு காமிக்கிறதுல எந்த ஹெசிடேஷனும் கிடையாது. என்னோடய வீடு, அது என்னோடய பெருமை, நான் கண்டிப்பாக காமிப்பேன். பட் கொஞ்சம் ரெடி பண்ணணும். நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். யாரோ தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் எங்கள் மாமியார் தான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு இது எல்லாமே. இங்கே ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த கோவிலுக்கு வரப்போ வளையல் வாங்கிட்டு வந்து வச்சு படைப்போம். பச்சைவாழி அம்மன் கோவில்ன்றதுனால பச்சை கலரில் வளையல் வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து படைப்போம். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் கேசரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது எல்லாமே எடுத்துகிட்டு போய் படைச்சிட்டு அந்த வளையலை அங்கே கொடுத்துட்டு அந்த கோவிலேருந்து நமக்கு வளையல் தருவாங்க. அதை வாங்கி கையில் போட்டுப்போம். எல்லா பெண்களுக்குமே இங்கே வரவங்களுக்கு கோவிலில் வளையல் தருவாங்க.
ஸோ பிரசாதம் எல்லாருக்குமே கொடுத்துட்டு நாங்களுமே கொஞ்சம் சாப்பிட்டோம். இதுதான் இங்கே கொடுத்த வளையல், இதையுமே கையில் போட்டுக்கிட்டோம். அப்புறம் இந்த மாதிரி வேண்டுதல் இருக்கிறவங்களாம் இந்த இதை பண்ணுவாங்க. இவங்க தான் சிவகாமி. நான் முன்னாடி வீடியோஸில் நிறைய காமிச்சிருப்பேன். இப்போ வந்து வர்றதில்லை இவங்க அடிக்கடி, அதனால் இந்த வீடியோவில் காமிக்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இவங்க தான் சிவகாமி. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற வளைக்குறிச்சி அம்மன் கோவிலுக்கும் வந்துட்டோம். பச்சைவாழி அம்மன் கோவிலுக்கு போனால் இந்த கோவிலுக்கு போயிட்டு தான் வரணும். அங்கேருந்து நாங்கள் வரும்போது ஆல்மோஸ்ட் நல்லாவே இருட்டிடுச்சு. அப்புறம் இன்னும் நிறையா கோவில் இருக்குல்ல, அதுக்காக கொஞ்சம் வேகமாகவே வந்துட்டோம். இது வந்து எங்கள் ஊரோட அங்காளம்மன் கோவில். அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு தான் நாங்கள் வந்தோம். பின்னாடி கொஞ்சம் சவுண்டாக இருக்கும், என்னென்னா மழை பெய்யுது இங்கே. நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப இங்கே நல்ல மழை இடியும் பெஞ்சு இடிச்சிட்ருக்கு. அதனால தான் இங்கேயுமே வந்து படைக்கிறதுக்கு தேவையான எல்லாமே வச்சு படையில போட்டுட்டு அடுத்தது நம்ம மாரியம்மன் கோவிலுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து சாமி வந்து ஊர்வலம் வந்துச்சு. ஊர்வலம் வந்த சாமி வந்து இங்கே தான் வச்சுருக்காங்க, மாரியம்மன் கோவிலில் தான். அதனால இங்கே லைட் டெக்கரேஷன்லாம் பண்ணி கொஞ்சம் சிறப்பாக வச்சுருந்தாங்க. மாரியம்மன் கோவிலில் வந்து ஊர்வலம் வந்த சாமி எவ்வளோ அழகாக வெளியில் வச்சுருந்தாங்க, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கேயுமே வந்து எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டு மாரியம்மனுக்கு சிகப்பு வளையல், இதுதான் போஷிக்கு வேண்டுதல். போஷிக்கு வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ரொம்ப நல்லா அம்மா போட்டிருந்தது, அது ரொம்ப நாளைக்கு இறங்காமல் இருந்தது. அப்போ மாரியம்மனுக்கு வந்து வெள்ளி முத்து வாங்கி போடுறோம் போஷி கையால் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். அதனால் வெளியில் முத்து வாங்கிட்டு வந்திருந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இங்கேயுமே தேங்காய் பழம் எல்லாமே உடச்சிக்கிட்டு சா போஷி கையாலேயே உண்டியலில் அந்த முத்தை போட்டுட்டோம். முத்து போட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இது வந்து பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவில், அந்த மாரியம்மன் கோவிலுக்குள்ளேயே இருக்கும். எல்லாத்தையும் சாமியெல்லாம் நிம்மதியாக கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்தது நம்ம ஓம் சக்தி கோவிலுக்கு தான் போகிறோம். நல்லாவே இருட்டிடுச்சு. ஆனால் இந்த கோவில் வந்து பெண்டிங் வச்சிடக்கூடாதுன்றதுனால நம்ம ஓம் சக்தி கோவில் வந்துட்டோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட நான் காமிச்சிருப்பேன் இங்கே வந்ததை. நான் அப்போ இங்கே மட்டும்தான் வந்தேன். இது வந்து ஓம் சக்தி கோவில் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவில். இங்கே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஓம் சக்தி கோவிலுக்கு போனோம். இன்றைக்கி சிவகாமி வந்து கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதையும் வச்சு படைச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இங்கே எனக்கு வந்து சிகப்பு வளையல் தேங்காய் பழம் எல்லாமே கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செம மழை. நல்ல வேளை கோவிலில் இருக்கும்போது மழை வரல, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் மழை வந்தது. மழைக்கு நல்லா எதமாக சூடாக பொடி தோசை போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டு உடச்சிட்டு வந்த தேங்காய் எல்லாமே எடுத்து நல்லா க்ளீனாக கழுவி எடுத்து வச்சுட்டேன். இந்த தேங்காய் என்ன பண்ணலான்னு எனக்கு ஐடியா கொடுங்க. வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.